ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ட்ராகிஸ். இது ஒரு போபால் பீஜன்ஸோட ப்ராடக்ட். ஸோ ட்ராகிஸ்னால் எல்லாருமே வந்து ரோகன் ஃப்ளைட் ஃப்ளாக் ஃபீட் ட்ராகிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போபால் பீஜன்ஸோட ட்ராகிஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விட்டமின்ஸ் அண்ட் என்டியூரன்ஸ். புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து ரொம்ப நேரம் ஃப்ளை பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ட்ராகிஸு. இந்த ட்ராகிஸ் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு யங் பேர்டை டேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் 2 டேஸ் பிஃபோர் இந்த ட்ராகிஸ் வந்து ஒரு புறாக்கு ஒரு டேப்லெட் நீங்கள் போடணும். டேப்லெட் போடும்போது கண்டிப்பாக வந்து வாட்டரில் டிப் பண்ணி தான் போடணும். அந்த யங் பேர்டுக்கு வந்து 2 டேப்லெட்ஸு நீங்கள் பேஸ்கெட் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டு வந்துட்டு அந்த பேஸ்கெட் ரேஸ் டைம், அந்த பேஸ்கெட் பண்ணுறத அன்றைக்கி டேயில் ஒரு டேப்லெட் போடணும். அதே தான் ஓல்டு பேர்டுக்கும் சேம் தான். உங்களுக்கு இது போடும்போது உங்களுக்கு என்னென்னா புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபெதர் விங்ஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக ஃப்ளை பண்ண இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே மாதிரி அந்த மசில் ஸ்ட்ரென்த்தன் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். புறா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் உங்கள் லாஃப்ட்டுக்கு வந்து ஈஸியாக வந்து ட்ராப் ஆகும். இந்த ட்ராகிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.